இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை, அனைவரும் ஒன்றிணைந்து அனுதினமும் ஆண்டவருக்கு உகந்த செயல்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. சீடர்கள் ஒன்றுபட்ட மனநிலையோடு இயேசுவை அறிவிக்க பல இடங்களுக்கு பயணப்பட்டார்கள். இந்த சீடர்கள் வழியாக இயேசுவை அறிந்து கொண்ட நாம் அத்துணை பேரும் இயேசு காட்டிய வாழ்வுக்கான பாடங்களை இதயத்தில் இருத்தி நமது செயல் வடிவத்தில் அதனை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். பல நேரங்களில் பல பணிகளுக்கு மத்தியில் கடவுளுக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்து கொள்ள ஏராளமான தடைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். தடைகளை சந்திக்கின்ற போதெல்லாம் துவண்டு விடாமல் வீறுநடை போட்டவர்களாய் இயேசுவின் வாழ்வு நமக்கு கற்றுக் கொடுத்த அனைத்து வாழ்வுக்கான பாடங்களையும் இதயத்தில் இருத்தி அன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் அபரிவிதமாக பகிர்ந்து அனுதினமும் இயேசு காட்டுகிற பாதையில் இயேசுவின் பாதையில் பயணித்த சீடர்களை அடித்தளமாக கொண்டு நாமும் பயணிக்க இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.